அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, DRB, SRB, DCCB, SIMCO நம்மளோட cooperative bank exams எல்லாத்துக்கும் என்ன புக்கு படிக்கணும், சரிங்களா? கோஆப்ரேட்டிவில் ஒரு நைன்ட்டி ப்ளஸ் மார்க்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன புக்கு படிக்கணும், அண்ட் then வந்து நம்ம சப்ஜெக்ட்ஸ் புக்கை தவிர அவுட் சோர்ஸாக எந்த புக் வாங்கி படித்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த கிளாஸில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்மளோட கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸாம் அப்படின்னு பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் இருக்கும். கோஆப்ரேட்டிவ்க்கு வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கும் ஜிஎஸ்க்கு வந்து டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் இருக்கும். டோட்டலாக டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ். அதை வந்து பாயிண்ட் எயிட் ஃபைவ் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா ஒன் செவன்ட்டி மார்க்ஸ் நம்ம அச்சீவ் பண்ணணும். மீதி இருக்கிற தேர்ட்டி மார்க்ஸ் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் வரும். நம்ம ஜஸ்ட் இன்டர்வியூ போய் அந்த பர்டிகுலர் டேட்டில் அட்டன் பண்ணாலே நமக்கு டுவெல் மார்க்ஸ் வரும். நம்ம ரிட்டன் பார்ட் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக எழுதிட்டு இந்த டுவெல் மார்க்ஸ் அட்டன் வாங்கிட்டாலே நம்மளோட பேர் வந்து மெரிட்டில் வந்துருங்க. சரிங்களா? இதுதான் வந்து ரொம்ப ஈஸியான வே. ஸோ நம்ம வந்து படிக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா படித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக மெரிட்டில் வந்துடலாம். ஓகே, இப்போ ஒரு சின்ன கம்பேரிசன் பார்த்தப்போ இந்த கோஆப்ரேட்டிவ் ஹண்ட்ரட் மார்க்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எட்டுலேருந்து பத்து புக்கு படித்தா போதும். சரிங்களா? ஆனால் இந்த ஜிஎஸ்க்கு அப்படி கிடையாதுங்க. நம்ம வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் கம்ப்ளீட்டாக பார்க்கணும். ஏன் இந்த கம்ப்ளீட்டாக பார்க்கணுன்றது வந்து சொல்கிறேன் கேளுங்க. இதுக்கு முன்னாடி DRB வீடியோ அனாலிசிஸ்ன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் அனாலிசிஸில் வந்து பார்த்திங்கன்னா DRB நம்மளோட பேசிக் லெவலான DRB எக்ஸாம்க்கே ஃப்ரம் கிளாஸ் சிக்ஸ்த்லேருந்து கிளாஸ் டுவெல் வரையும் கேட்டிருக்காங்க. அதுவும் இந்த டுவெல்த்து சப்ஜெக்ட்லேயுமே வந்து அட்வான்ஸ் தமிழ், எக்கனாமி, அதுக்கப்புறம் பாட்னி பேப்பரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எத்திக்ஸ்லேருந்து நிறைய கொஷின் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம அதுக்கு வந்து மோர் தென் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சிக்ஸ்த்துக்கு ஒரு ஃபைவ் புக்குனா கூட ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி புக்ஸு படிக்கிற மாதிரி வரும் இந்த ஹண்ட்ரட் மார்க்ஸ் வாங்கிறதுக்கு. சரிங்களா? ஸோ நம்மளோட நம்ம கோஆப்ரேட்டிவ் சைடு வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான பாடம் படித்தாலும் நம்மளால் நல்ல ஸ்கோர் செக்யூர் பண்ண முடியும். ஸோ ஓகே, நம்ம இப்போது நம்மளோட கண்டென்ட்டான இந்த ஹண்ட்ரட் மார்க்ஸ்லேருந்து நைன்ட்டி ப்ளஸ் எப்படி ஸ்கோர் பண்ணணும், அதுக்கு என்னென்ன புக்கெல்லாம் ஃபஸ்ட்டு படிக்கணும், டாபிக் வைஸாக எப்படி கவர் பண்ணணுன்றதை பார்ப்போம். ஓகே வாங்க, ஃபஸ்ட்டு வந்து கூட்டுறவு மேலாண்மை. இந்த கூட்டுறவு மேலாண்மை அப்படின்ற பாடத்து சப்ஜெக்டில் ஃபஸ்ட்டு டாபிக் வரும். நம்ம சிலபஸோட ஃபஸ்ட்டு டாபிக் கூட்டுறவு மேலாண்மை. அதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் முப்பத்தஞ்சு மார்க் வருங்க. நூறில் முப்பத்தஞ்சு மார்க். இந்த சிலபஸில் அந்த ஃபஸ்ட்டு டாபிக் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா உங்களால் முப்பத்தஞ்சு மார்க் வந்து கொஷின் ட்ரிகர் ஆகும். அதுக்கு என்னென்ன புக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும். இந்த கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும்ல மொத்தம் இருபத்தி ரெண்டு லெசன்ஸ் இருக்கும். நீங்கள் வேணால் உங்கள் புக்கை எடுத்து செக் பண்ணி பாருங்கள். டோட்டலாக இருபத்தி ரெண்டு லெசன்ஸ் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு டென் லெசன்ஸ் வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் மேலா மே கூட்டுறவு மேலாண்மையில் கவர் ஆகும். செகண்ட் பாடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டங்கள். கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டங்களில் எத்தனை பாடம் இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு பாடங்கள் இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து இதர சட்டங்கள், தொடர்புடைய சட்டங்களில் எத்தனை பாடம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு பாடங்கள் இருக்கும். சரிங்களா? இந்த பதினாறு பாடங்களுக்கும் இந்த கடைசியாக இருக்கிற இந்த இருபத்தாறு பாடங்களுக்கும் ஈக்குவலாக வெயிட்டேஜ் கொடுக்கணும். ஆனால் நம்ம இன்ஸ்டியூட்டில் படிக்கிறப்ப ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த கூட்டுறவு சட்டங்களுக்கு மட்டும்தான் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிருப்போம். நம்ம எக்ஸாம்ஸை பொறுத்த வரையும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை பொறுத்த வரையும் இந்த பின்னாடி இருக்கிற இதர சட்டங்கள்லேருந்து கண்டிப்பாக த்ரீ டு ஃபைவ் கொஷின்ஸ் வந்து ட்ரிகர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, சரி, தேர்டாக என்ன புக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம். இந்த மேலாண்மை மற்றும் நிர்வாகம்ல மொத்தம் வந்து எத்தனை லெசன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து லெசன்ஸ் இருக்குங்க. இந்த பத்து லெசன்ஸில் வந்து ஃபஸ்ட்டு செவன் லெசன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குன்னா அதை எப்படி பிளான் பண்ணணும், அதை எப்படி அனலைஸ் பண்ணணும், எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணணும், அதை பற்றி நிறைய விஷயம் கொடுத்துருப்பாங்க. கடைசி மூணு லெசன் தான் வந்து ரொம்ப பொதுவான லெசன்ஸாக இருக்கும். சரிங்க, ஃபோர்த் லெசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடன் சார்பற்ற சங்கங்கள். அதில் மொத்தம் எட்டு பாடம் இருக்குது. அதில் என்னென்ன பாடம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பால் கூட்டுறவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை ஆலைகள், அதுக்கப்புறம் கூட்டுறவு விற்பனை சந்தைகளை பற்றி நிறைய இருக்கும். அப்புறம் பொது விநியோக திட்டத்தை பற்றி நிறைய விஷயம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ், நுகர்வோர் ப்ராடக்ட், நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்களை பற்றி நிறைய இந்த பண்டக சாலைகள் அதெல்லாம் வந்து நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள், வீடு கட்டும் கூட்டுறவு சங்கங்கள், அப்படியே வந்திங்கன்னா எயித்து எயித்து லெசனில் வந்து இதர வகை கூட்டுறவு சங்கங்கள் அப்படின்ட்டு இந்த அமுல் நிறுவனம், அந்த உரத் தொழிற்சாலை, இதை பற்றிலாம் நிறைய விஷயம் வந்து கொடுத்துருப்பாங்க. இருக்கிறதுலையே நம்ம படிக்கிறதுலேயே ரொம்ப ப்ராக்டிக்கலான விஷயம் எது, நம்மளோட கூட்டுறவுல டே பை டே லைஃப்பில் நம்ம எது நிறைய யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த கடன் சார்பற்ற சங்கங்கள் தான். சரிங்களா? அதாவது வந்து இந்த கடன் சார்பற்ற சங்கங்கள் வந்து எல்லா வகையான மக்களுக்கும் ரொம்ப யூஸ் ஆகுது. இதே ஃபஸ்ட்டு படித்த நம்மளோட கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையிலும்லாம் வந்து நிறைய விவசாயிகளுக்கான பேக்ஸு, அதை பற்றி நிறைய இந்த உரத்தோட இது, நமக்கு கடன் எப்படி கொடுக்குறாங்க, ரொக்க கடனாக எவ்வளோ கொடுக்குறாங்க, பயிர்க்கடன் எவ்வளோ கொடுக்குறாங்க, நகைக்கடன் எவ்வளோ கொடுக்குறாங்க, அது வட்டி விகிதம், மகளிர் குழுக்கள், நிறைய விஷயம் வந்து கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும்ல சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப எல்லா மக்களுக்கும் க கலந்த மாதிரி வர சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடன் சார்பற்ற சங்கங்கள் தான். சரிங்க, ரெண்டாவது டாப்பிக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல். இது முழுக்க முழுக்க இந்த வங்கியியல் சம்மந்தமாகவே இருக்கும். ஓகே, நம்மளோட பேங்க்கில் ஏ நம்மளோட கோஆப்ரேட்டிவ் பேங்க் எப்படியெல்லாம் வளர்ந்து வந்தது, நம்ம பேங்க்கில் என்னென்னலாம் நெறிமுறைகள் இருக்குது, ஆர்பிஐ எந்த மாதிரிலாம் நெறிமுறையை கொண்டு வந்திருக்காங்க, ஒரு கூட்டுறவு வங்கிகளை யார் யாரெல்லாம் ஆய்வு செய்கிறாங்க, மத்திய கூட்டுறவு வங்கியை யார் ஆய்வு செய்வாங்க, அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும். பேங்க்கில் ஃபாலோ பண்ணுற இந்த ஆவணங்கள்லாம் முறை, நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் பற்றிலாம் நிறைய விஷயம் கொடுத்துருப்பாங்க. நம்ம எப்படி பங்கு மூலதனம்லாம் திரட்டுறோம் அப்படின்றது வந்து இரண்டாவது பாடம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது பாடம்னா நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் வரும். உங்களுக்கு அஞ்சாவது பாடம் வந்து பார்த்திங்கன்னா வங்கி ஒழுங்குமுறை சட்டத்தை பற்றி கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்பாங்க. ஆறாவது பாடத்தில் வந்து என்பிஏ அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா செயல்படாத சொத்துக்கள், வாரா கடன், அதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஏழாவது வந்து நம்ம போனோடனே நம்மளோட ஆதார் கார்டெலாம் வாங்கி கேஒய்சிலாம் பண்ணுறாங்களா, அதை பற்றின நிறைய விஷயம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து நம்ம பேங்க்கை பற்றி, நம்ம இப்போ வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த பேங்க்கை பற்றி நிறைய பேசுகிற விஷயம் இந்த கூட்டுறவு வங்கிகள். அதுலேருந்து கண்டிப்பாக முப்பத்தஞ்சு மார்க்கு. சரி, இந்த இந்த டாப்பிக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு கருத்திலும் நடைமுறையிலும் அப்படின்ற புக்கு வந்து படிக்கணும். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லெவன்த் லெசன்லேருந்து நீங்கள் டுவெண்ட்டி செகண்ட் லெசன் வரைக்கும் இந்த டாபிக் கீழே தான் வரும். ஒரு பன்னெண்டு லெசன் படிக்கணும். அதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பேக்ஸு, மத்திய கூட்டுறவு வங்கி, அதுக்கப்புறம் அப்பெக்ஸ் பேங்க்கு, அதுக்கப்புறம் அப்படியே வந்திங்கன்னா நபார்டு பேங்க்கு, இந்த மாதிரி நிறைய விஷயம் அதில் சொல்லப்பட்டிருக்கும். சரி, கூட்டுறவு கணக்கியல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோமே, அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயந்தான். ஒன்று வந்து நிதி கணக்கியல், இன்னொன்று வந்து கூட்டுறவு தணிக்கை. இதுக்கு எவ்வளோ மார்க்குங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது மார்க்கு. ஸோ இதை வந்து நம்ம வந்து புக்குக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுக்கணுங்க. இருபது மார்க் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிதி கணக்கியலுக்கு ஒரு பத்து மார்க் வரும், கூட்டுறவு தணிக்கைக்கு ஒரு பத்து மார்க் வரும். கூட்டுறவு நிதி கணக்கியலை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு வந்து எத்தனை பாடம் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதிமூணு பாடம் வருங்க. பதிமூணு பாடத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பாடம் வந்து நிறைய கணக்குகள் இருக்கும். கணக்குகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூனா நம்ம டிசிஎம் கோர்ஸில் தான் ரெடி பண்ணோம் அப்படின்னு கிடையாது. நம்மளோட எஸ்ஆர்பி கொஷின் பேப்பர் நீங்கள் எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்களேன். அந்த கொஷின் பேப்பர் அனாலிசிஸில் நிறைய இந்த ஒன்லைனராக இந்த தேய்மான கணக்கு எதுக்கு எடுத்துக்காட்டாக வரும், இந்த வரவு செலவு கணக்கில் நம்மளோட அந்த வரவு செலவு மட்டும் லாபமாக நட்டமாக, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நிறைய ரைஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால் நம்ம கணக்குகளுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுதான் வந்து இந்த நிதி கணக்கியெல்லாம் நம்ம பார்க்க வேணும். இதே கூட்டுறவு தணிக்கை அப்படின்னு சொல்லி நிதி கணக்கியலில் இருக்கிற சம்ஸ் கேட்குற அளவுக்கு வந்து தணிக்கையில் அவ்வளோவா சம்ஸ் வராதுங்க. நம்ம தணிக்கை சைடு வந்து நம்ம வந்து தியரிட்டிக்கலாக ஸ்ட்ராங்கானால் ரொம்ப போதுமானதாக இருக்கும். ஏன்னா அதுக்கு தான் ரொம்ப அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஆனால் இதில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் நிறைய கேட்டிருக்காங்கன்னா பேரேடுகள், தீர்மான புத்தகம், அதுக்கப்புறம் வந்து நிறைய இந்த ட்ரையல் பேலன்ஸு, லட்ஜரு, அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தணிக்கையில் வந்து அந்த தணிக்கையோட தரநிலைகள்லாம் நிறைய இருக்குது. இன் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் எப்படி யூஸ் பண்ணுறாங்க, நம்ம ஸ்டாண்டர்டில் எப்படி யூஸ் பண்ணுறாங்க, எல்லாமே வந்து டைரக்ட் கொஷின் வர மாதிரி நிறைய இருக்குது. இன்டைரக்ட் கொஷின் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா எதெல்லாம் வந்து நேரடி செலவுகள், எதெல்லாம் வந்து மறைமுக செலவுகள், அதெல்லாம் வந்து இந்த தணிக்கையில் வந்து கொஞ்சம் நம்ம கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டா எழுதலாம். சரிங்களா? இதுதான் வந்து கூட்டுறவு தணிக்கையில் வர மார்க். இதே வந்து லாஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா எம்ஐஎஸ் மற்றும் கணினி பயன்பாடு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட் செமஸ்டரில் இந்த பேப்பர் படிச்சிருப்போம். கணினி மேலாண்மை மற்றும் தகவல் அமைப்பு, இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பத்து மார்க் வந்திருக்கு.
பத்து மார்க்கு. அதில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் ஏழு லெசன் நம்ம கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணுற Microsoft Word, first first lesson வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரேஷன் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸ் அந்த மாதிரி வந்திருக்கும். தேர்ட் லெசன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸலு, பவர் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் டேலி டேலி பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. அதுதான் வந்து நம்ம தியரி பேப்பராகவும் எழுதியிருப்போம், சரிங்களா? ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட எக்ஸலு, வேர்டு, பவர் பாயிண்ட்டு இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கானால் போதும். அதுலேருந்து தான் நிறைய கொஷின்ஸ் வந்து ரேஸ் ஆகுது. இதுக்கு ஆட் ஆன் சோர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட computer books, school computer books தான் வந்து இது ஆட் ஆன் சோர்ஸ். ஓகே, இது வந்து இந்த புக்கை மட்டும் படிச்சுட்டு ப்ளஸ் வந்து நம்மளோட கூட்டுறவு இது நம்ம இன்ஸ்டியூட் போனோம் இல்லையா, அந்த இன்ஸ்டியூட்டில் வந்து ஒரு கையேடுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தோட கையேடுன்ட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு லைனை என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு பேராலே முதல் முதல்ல கூட்டுறவு சங்கம் வந்து தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆதிநாராயணன் ஐயா அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் டிஆர்பியில் கேட்ட முதல் கொஷினே, ஃபஸ்ட்டு கொஷின் இதுதான். ஸோ நம்ம இந்த எட்டு புக்கு படிச்சுட்டு தென் வந்து இந்த டிஆர்பியில் இருக்கிற அந்த கையேடு வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கணும். இதுலேயும் நிறைய விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. எத்தனை பாலிடெக்னிக் இருக்குது, எத்தனை கூட்டுறவு நிலையங்கள் இருக்குது, இந்த வைகுந்த நாள் மேத்தா கூட்டுறவு சங்கம் கூட்டுறவு பற்றி நிறைய விஷயம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நிர்வாகம் யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் நம்மளோட நாதி நாளிதழ்கள்லாம் என்னென்ன, அதுக்கப்புறம் நம்ம வந்து கூட்டுறவு வார விழாலாம் எப்படி கொண்டாடுறோம், இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட எதிர்கால திட்டங்கள் என்னென்ன இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து இந்த ஒன்றியம் கொடுத்த கையேடுல இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வேறு என்ன அவுட் சோர்ஸ் புக் வாங்கினா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பர்சனலாக நான் என்ன யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை தமிழ் மன்றம் புக் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க வந்து இந்த டிஆர்பி எஸ்ஆர்பி புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது நல்லாயிருக்கும். ஒரு செவன் ஃபிஃப்டி வரையும் காஸ்ட் ஆகுது அது. நான் வந்து என்னோடய எக்ஸாமுக்கு, என்னோடய டிஆர்பி எக்ஸாமுக்கு நான் ஃபஸ்ட் செமஸ்டர் படிக்கிறப்பே அந்த புக்கையும் இந்த புக்கையும் ரெஃபர் பண்ணிட்டு தான் போய் எழுதுனேன். கிளியராச்சு பேப்பரு. அதுக்கப்புறம் செகண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாரதி பப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்துலேருந்து பிரிண்ட் ஆயிருக்கு புக்கு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் ரிவ்யூ சொன்னாங்க, நல்லா இருக்குது புக்கு. இன்னும் நான் அது பார்க்கல, பட் ஆனால் அவங்களோட இது வரைக்கும் நல்லா இருக்குது அப்படின்ட்டு அவங்களோட சாம்பிள் பேஜஸ்லாம் அமிச்சாங்க, பார்த்தேன். ஓகேங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து பார்த்துட்ருக்காங்க. கண்டிப்பாக நம்மெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகணுங்க. ஒரு உமனாக ஒரு வீடை பார்த்துட்டு, குழந்தைய பார்த்துட்டு, ஹஸ்பண்டு, ஃபேமிலி, ஹோல் ஃபேமிலி பார்த்துக்கிட்டு நம்ம வந்து இந்த எஃபோர்ட் போட்டு பண்ணுறீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிச்சுட்டே இருங்க, எக்ஸாம் வந்துடும். ஏன் எக்ஸாம் வரும்ன்றது நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாற்பதாயிரம் பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. கண்டிப்பாக அதில் வந்து கூட்டுறவுத்துறையும் இருக்கும், சரிங்களா? கூட்டுறவுத்துறையில் என என்னோட என்னோட ஐ மீன் எனக்கு தெரிஞ்ச வகையில் வந்து கண்டிப்பாக ஒரு தௌசண்ட் வேக்கன்சினா நம்ம சைட்லேருந்து ஃபில் பண்ணுவாங்கன்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸாம் வரதுக்குள்ளே ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லதுங்க.
நல்லா படிங்க, டைம் கிடைக்கிறப்பெல்லாம் ரிவைஸ் பண்ணுங்கள், நம்மளோட கிளாஸஸ்லாம் பாருங்கள். ஜஸ்ட் வந்து நம்ம போட்டுட்டு லிசன் பண்ண லிசன் பண்ண நமக்கு நாலேஜ் கெயின் ஆகும். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதர் சப்ஜெக்ட்ஸ்க்கும் வந்து ஈக்குவலாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இப்போத்துலேருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். Thank you.